இரண்டாவதாக மும்மொழி கொள்கைனால யாருக்கு என்ன அதாவது எல்லாரும் தெளிவாக இருந்துக்குவாங்க நாம யாருமே ஹிந்தி படிக்க சொல்லல ஹிந்தி வந்து திணிக்கலன்னு சொல்லல மூன்றாவதாக ஒரு மொழி அது எந்த மொழியாக இருக்கட்டும் ஒரு வந்தே பாரத் ரயில் மதுரையிலிருந்து பெங்களூர் ஒரு வந்தே பாரத் ரயில் புதிதாக இரண்டு வந்தே பாரத் ரயில்களை இன்றைக்கு தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் இன்றைக்கு மொத்தம் மூன்று திட்டங்கள் நாட்டிற்கு அதில் இரண்டு திட்டங்கள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே ஆறு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கும் சென்னையிலிருந்து மைசூருக்கும் சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கும் சென்னையிலிருந்து விஜயவாடாக்கும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது அதில் இன்னும் இரண்டு ரயில் சேவைகள் மொத்தம் எட்டு ரயில் சேவைகள் இந்த ரயில் சேவைகள் மூலயமாக அதிவேகமாக அதிவேகமாக இங்கிருந்து கோயம்புத்தூருக்கோ இங்கிருந்து திருநெல்வேலிக்கோ இங்கிருந்து மதுரைக்கோ இங்கிருந்து பெங்களூருக்கோ செல்ல முடியும் இதன் மூலம் சென்னையினுடைய பொருளாதாரம் மேம்படுத்துவதற்கான வியாபாரம் வியாபாரிகள் அது பிரயாணம் செய்வதற்கு அதே போல் விவசாயிகள் வந்து போவதற்கு மாணவர்கள் படிப்புக்காக வந்து போகிறவர்களுக்கு இப்படி அனைத்து துறையினர்களுக்கும் கூட தொழிலதிபர்களுக்கு இந்த ரயில்கள் மிக பயனுள்ளதாக இருக்கும் அது நம்முடைய மத்திய அரசாங்கம் நம்முடைய மரியாதைக்குரிய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்பொழுதுக்குமே தமிழக மக்கள் மேலே அதிக பற்று வைத்திருக்கிறார்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஆண்டுக்கு மட்டுமே ரயில்வேக்காக ஒதுக்கப்பட்ட நிதி மட்டுமே ஆறாயிரத்துக்கும் ஆறாயிரத்து முந்நூறு கோடி ரூபாய் போன நிதியாண்டில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் இந்த ரெண்டு நிதியாண்டில் மட்டுமே பதினாறாயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதியே வெறும் எட்நூறு கோடி ரூபாய் யூபி அரசாங்கம் இருந்தப்போ யூபி அரசாங்கம்னா காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் அரசாங்கத்தில் பொழுது அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு வெறும் எட்நூறு கோடி ரூபாய் நிதி கொடுக்கப்பட்டது ஆனால் இன்றைக்கு ரயிலினுடைய ரயில்வேனுடைய நிதி நாம் எந்தளவுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்குறோம் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் மாதிரி பாம்பன் ரயில் பாம்பன் பாலம் இன்றைக்கு மறுசீரமைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பத்தோடு நம்ம தமிழகத்தில் கொடுத்திருக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையம் கன்னியாகுமரி ரயில் நிலையம் மதுரை ரயில் நிலையம் சேலம் ரயில் இது எல்லாமே அமிர்த பாரத் திட்டத்தின் கீழே இந்த ரயில் நிலையங்கள்லாம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது சர்வதேச தரப்பில் இந்த ரயில் நிலையங்கள்லாம் மேம்படுத்தப்பட்டிருக்கு இன்றைக்கு இதனுடைய ஒரு மைல்கல்லாக இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் அதாவது இந்த வந்தே பாரத் ரயில்கள் குறிப்பாக நம்மளுடைய உள்நாட்டு மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் குறிப்பாக நம்ம சென்னையில் இருக்கிற ஐசிஎஃப்ல தயாரிக்கப்பட்ட இந்த ரயில் நிலையங்கள் தமிழகத்திற்கு நமக்கெல்லாம் பெருமை இந்த ரயில் வந்து இந்த ரயில் பெட்டிகள் வந்து சென்னை மட்டுமின்றி இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் இந்த ரயில்கள் சென்றுவது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது தமிழ்நாடு அரசாங்கம் போதை என்பது இன்றைக்கு கிராமம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டுக் கொண்டு கொண்டிருக்கிறது ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட இன்றைக்கு இந்த டாஸ்மார்க் ஆகட்டும் அல்லது கஞ்சா பொருட்களாகட்டும் இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது பேர் இளம் உதவிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது இதை தமிழ்நாடு அரசாங்கம் மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த போதைப் பொருட்களை ஒடுக்கிறது இன்னும் தீவிரமாக முனைப்பு காட்ட வேண்டும் நான் என்ன சொல்கிறேன்னா சொல்றேன் அதாவது விளையாட்டு ஊக்குவிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு கடமை ஆனால் அதை வந்து சென்னையினுடைய மையமான ஒரு பகுதியில் தான் நடத்தணுமா ஏற்கனவே கார் ரேஸ்க்கான சிறுபெரும்போது பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய பகுதி இருக்கிறது அதுக்கான அடிப்படை கட்டமைப்பு உள்கட்டமைப்பு இருக்கிறது அங்கே நேரத்திட்டு போகலாம் அதை விட்டுட்டு இங்கே ரோடு எல்லாம் பறிச்சுட்டு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக நடத்துவது தான் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் வெளியே இந்த நிகழ்ச்சியை அழகாக இன்னும் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக ஏற்கனவே இருக்கிற அந்த அரங்கில் இங்கே அருமையாக பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம் அப்படி இல்லைங்க உங்ககிட்ட அந்த அடிப்படைய வசதி நீங்கள் செய்து கொடு செய்யலையே இன்னைக்கு இருக்கிற இந்த குறுகிய இடத்துல நடத்த வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கு சென்னை சிட்டியானது ஒரு நீங்கள் வந்து குறிக்கிற முடியாது என்ன எழும்பூர் ஓரளவு தான் சென்னை சிட்டி அல்லது அண்ணாநகர் ஓரள்தான் சென்னை சிட்டி கிடையாது இன்னைக்கு சிறுபெரும்புதான் வளர்ந்து வர பகுதியாக தான் இருந்து கொண்டு இருக்கிறாரு காஞ்சிபுரம் வரல இன்னைக்கு திண்டிவனம் இன்னொரு இன்னொரு ஐந்து ஆண்டுகளில் சென்னை பெங்களூருமே இணைக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது அதனால் சிட்டி என்பது ஒரு வரமுறை இல்லை சென்னை என்பது வரமுறை அதனால் இதை வந்து சிறுபெருமூரில் நடத்தியிருந்தால் இன்னும் அதிகமான பேர் யாருக்குமே தொல்லைகள் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியானது நடந்திருக்கும் அதிக பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருப்பார்கள் தேசிய கல்விக் கொள்கையில் ரொம்ப தெளிவாக கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறார் அந்த கடிதத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் பிஎம் சிறியில் ஒத்துக்கொண்டபடி அவர்கள் கையெழுத்து போட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கார் தமிழ்நாடு அரசாங்கம் அதில் கையெழுத்து போடும் நான் நம்புகிறேன் யாருக்கு என்ன அதாவது எல்லாரும் தெளிவாக இருந்துவாங்க நாம யாருமே ஹிந்தி படிக்க சொல்லல ஹிந்தி வந்து தெளிங்கலன்ற சொல்லல மூன்றாவதாக ஒரு மொழி அது எந்த மொழியாக இருக்கட்டும் தமிழ் ஆங்கிலத்தை தவிர்த்து ஏன்னா நம்ம சேலம் கோயம்புத்தூர் கன்னியாகுமரி முழுமையாக மலையாளம் அங்கே மக்கள் பேசுகிறார்கள் மலையாளிகள் அதிகமாக வசிக்கிறார்கள் அதே போல் ஒசூர் கிருஷ்ணகிரி வேலூர் திருவள்ளூர் சென்னை இந்த பகுதியில் அதிகமாக தெலுங்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் தெலுங்கு நாம் வை அதுபோல் மும்மொழி கொள்கை வர்றதுனால நமக்கு என்ன இப்போ தமிழை வந்து உத்தரப்பிரதேசத்தில் வைக்கிறதுனால நமக்கு தமிழுக்கு தானே பெருமை தமிழை வந்து ஜார்க்கண்டில் வைக்கும்போது தமிழர்களுக்கு அதனால் இந்த புதிய கல்விக் கொள்கை மும்மொழி எந்த மாநிலம் கூட எந்த மொழியை கூட இந்த அட்டவணையில் இருக்கிற எந்த மொழியில் கூட வைக்கலாம் இதனால் தமிழகத்திற்கு வந்து இது ஒரு நம்மளுடைய மாணவர்களுக்கு இளைய சமுதாயத்திற்கு கூடுதலாக ஒரு மொழியை கற்பிப்பது தான் இது வழிவகுக்கும் சார் அதனால் பண்ணி நீங்கள் போட்டால் தான் நாங்கள் வந்து பண்டை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படி இல்லைங்க டிஃபண்ட் கிடையாதுங்க டிமாண்டு கிடையாது ஒவ்வொரு இதுக்குமே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கிறது ஒவ்வொரு இதுக்குமே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து ஃபில்ஃபில் பண்ண வேண்டியது அந்த ஸ்டேட்டினுடைய கடமை அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபில்ஃபில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான நிதி வந்து காலங்காலமாக அது கடைபிடிக்கப்பட்டுகின்ற முறையாக கொண்டிருக்கிறது நான் வந்து எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனாக இருந்தேன் அதனால என் மேலே அந்த கேஸ் வர்றதுக்கு நான் வந்து என்னால் குறவும் முடியாது பட் அந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும் ஒவ்வொருவருமே வேண்டும் இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் இணைந்திருங்கள்